அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ரகுரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இருந்தாலும் 25% அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும், இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும், முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 20-25% மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட 35% மார்க்கு, பாஸ் மார்க் அப்படின்னாக்க இது ஒரு 10% தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற 9/10/2024 அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு 12 மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா 4/2/2025 வரைக்கும். ஸோ 9/10/2024 ஆரம்பித்து 4/10/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 months something, 4.5 months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி, நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கன்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசன்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் 75%ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க 75% அதுன்னா இதை விட்டுடலாமே? இது விட முடியாது. பாஸ் மார்க்கு 35னா 25 வரைக்கும் வருது பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது அப்படி சொல்லியும் செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும், இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் 1000 பங்கு சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட 20% ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ 70-75% ஆஃப் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர குருவின் வம்புகள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, இப்போ குரு பகவான் வக்ரம் பெறுறதால அவங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்ன, என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்க எப்படி நடந்துக்கணும்னு இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புத்தி தடுமாற்றத்தால் தைரியம் அண்ட் அதிர்ஷ்டம் கெட வாய்ப்பு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். புத்தி தடுமாற்றத்தால் தைரியம் அண்ட் அதிர்ஷ்டம் கெட வாய்ப்பு. இந்த மாதிரி ஏன் அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்க, உங்களுக்கு பாதகாதிபதியான அந்த குரு பகவான் 4, 7 குடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது, நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் அவர் வக்ரம் பெறப்ப நினைத்ததுக்கு மாறாக நடக்கும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அண்டு 1, 5, 9 உள்ள கோள்கள் உங்களுக்கு பெரிதாக பாதிப்பை, உங்கள் புத்தியில் செயல்பாட்டில் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ 9ல் அந்த குரு பகவான் பாதகாதிபதியாக வந்து அங்கே இருக்கிறது, உங்கள் லக்னம் ராசியையே அவர் பார்க்கிறார். அதனால் அதோட பாதிப்பு ஹெவியாக இருக்கும். அதனால தான் புத்தியில் தடுமாற்றம் வரும். ஏன்னா உங்கள் புத்திக்குரிய கோள் 5ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கிறார். எங்கே? 6ஆம் இடத்துல.
அவர் சொந்த வீடு ஆட்சி வக்ரம்னாலும் உச்ச பலனை கொடுத்தாலும் எதிரிகள் இல்லாமல் தைரியமாக நீங்கள் செயல்படுற மாதிரி இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓவராக பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடன், பகை, விரோதம், நோய் இதை மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை மனசில் வச்சுக்கணும். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள். அதனால தான் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன சொல்கிறேன், புத்தி தடுமாற்றத்தினால் தைரியம் அண்ட் அதிர்ஷ்டம் கெட வாய்ப்பு. தைரியம் குறையும், உடம்பு சரியில்லை, ஏதாவது பகை பிரச்சனைங்கிறப்ப இந்த தைரிய குறைவு ஏற்படும். அண்டு நல்லபடியாக அதிர்ஷ்டம் இருக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும்ன்றிருக்கேன். கடந்த மாதம் அந்த மாத அறிவுறுத்தல், அதாவது செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 20 வரைக்கும் உங்களுக்கான அறிவுறுத்தலில் சொல்லியிருப்பேன். என்னென்னா, நல்ல பாசிட்டிவாக அதிரடியான பேச்சு செயல் மூலம் எதிர்பாரா புகழ் அண்ட் வெற்றி வரும் நேரம் அப்படின்ட்டுருப்பேன். அப்போ ரொம்ப தைரியமாக நீங்கள் செயல்படுவீங்கன்னு. இந்த குரு வக்ரம் பெறப்ப அந்த தைரியம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பலன் பார்க்கணும். சில பேர் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, சார் அதில் அப்படி சொல்லியிருக்கீங்க, மந்த்லி மாத அறிவுறுத்தல் அப்படி சொல்லியிருக்கீங்க, இதில் இப்படி சொல்கிறீங்க, என்ன மாற்றி மாற்றி சொல்கிறீங்க, எதை கடைபிடிக்கிறது அப்படிம்பாங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஜெப தியானம் பண்ணக்கூடியவங்க, என் மேலே கொஞ்சம் அன்பு வச்சுருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை அவங்க பிடிச்சிக்குவாங்க, ஏதோ குருமார்களை பிடிச்சிட்டு அவங்களுக்கு அதில் தெளிவாக புரியும். இப்போ குரு வக்ரம் பெறப்ப அந்த தைரியம் குறைய வாய்ப்பு அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிறதே பாதி வெற்றி. அப்போ என்ன, நிதானமாக பெரியவங்க மூத்தவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு செய்யணும்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் லக்னத்துலேயும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்ததிபதியான சூரியன் அங்கே இருக்கார். மூத்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டுக்கணும். அவங்க சொல்கிறத கேட்க மாட்டீங்க. ஏன்னா லக்னத்திலேயே கேது இருக்குது, குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்புறம் லக்னத்திலேயே சூரியன் வர்றப்ப நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர், நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்குவீங்க. அந்த மாதிரி தன்மை இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதனும் ஆட்சி வக்ரமாக இருக்கிறார். சரி, ஆட்சி உச்சமாக இருக்கிறார், ஆனால் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். வக்ரமாகலை, அஸ்தங்கதம் தான் ஆயிருக்கார். ஸோ அஸ்தங்கதம் ஆகிறப்ப சூரியன்ட்ட தான் அவர் பவரை கொடுத்துருவார். என்னதான் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் மேலதிகாரிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்க சொல்கிறது, அவங்களுடைய அறிவுறுத்தல், அவங்க டைரக்ஷன் படி நீங்கள் போகணும், அப்போ தான் நல்லது. பட் லக்னத்தில் உள்ள கேது இந்த சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். லக்னத்தில் கேது இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்குது. இது மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத முரண்பாடுகள், பிரச்சனைகள், அந்த புத்தியில் தடுமாற்றம் வரும். பெரியவர் தான் இவர் என்ன தப்பாக சொல்கிறாருன்னு தோணும், ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்பீங்க. அது மாதிரிலாம் பண்ணி சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அது என்ன சார் குழப்புற மாதிரி இருக்குன்னு, அதுக்கு தான் மெடிடேட் பண்ணால் புரியும். இல்லாட்டி குழம்பிக்கிட்டு தான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக போடுறவங்க யார் அப்படின்னா அந்த ஈகோவாக இருக்கிறவங்க. ஒரு உணர்வு ரீதியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது புரியும். எப்படி அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்கிறேன். உங்கள் லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறார், சூரியன்ட்ட பவரை கொடுத்துருக்கார். அப்போ மேலே உள்ளவங்க அதிகாரிகள், இப்போ தந்தை போன்று உள்ளவர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க, உங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்து இது பண்ணுவாங்க. அண்டு உங்கள் லக்னத்துக்கு 5 குடையவன் ஆட்சி உச்சமாக, சரி ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அவன் ஆட்சியாக இருப்பது அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் வக்ரம் பெறதால தான் தடுமாற்றம் வரும்ட்டேன். குரு பகவானும் அந்த தடுமாற்றத்தை கொடுப்பார். சனி பகவான் 5ஆம் இடத்ததிபதியும் வக்ரம் பெறதால தான் புத்தி தடுமாற்றம் வரும். பட் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு தடுமாறாமல் பெரியவங்க சொல்கிறத கேட்டுட்டு பண்ணுறப்ப அதிர்ஷ்டம் வரும். இல்லாட்டி அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்குவீங்க நீங்கள். அண்டு 9ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார் 2ஆம் இடத்துல. நேம் ஃபேமோடையே தனத்தை கொடுப்பார், பேரு புகழோடையே தனம் வரும். அதனால் அதிர்ஷ்டம் இருக்கும். அதை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த புத்தியில் தடுமாற்றம் வரும். ஏன்னா வக்ரம் பெற்ற சனி பகவான் அண்டு வக்ரம் பெற்ற குரு பகவான் அப்படி பண்ணுவார். அண்டு லக்னத்திலேயே இருக்கிற சூரியனும் தன்னை பெரிய ஆள்னு நினச்சிட்டு சிக்கல் பண்ண வாய்ப்பு இருக்குன்றங்க. கேது குழப்பத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக திமிராக தான் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் ஆட்சியாக உச்சமாக இருப்பது அது அந்த அந்த கெத்து காட்டும். ஏன்னா லக்னாதிபதியே 10ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை ரீதியாக ஒரு பவர் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நிதானமாக, ஏன்னா அந்த குரு பகவான் பாதகாதிபதியாக வரார், அவர் வக்ரம் பெற்று போய் பார்க்குறார். அதுதான் நினைத்ததுக்கு மாறாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதில் தான் அந்த கவனம் வேண்டும். நீங்கள் புத்தி, அதனால தான் புத்தி தடுமாறும்ட்டேன். அதனால் தைரிய குறைவு ஏற்படும். ஏன்னா 3 8 குடையவன் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன். 3ஆம் இடத்ததிபதினாக்கா அது ஒரு பாதி மறைவு ஸ்தானம்னாலும் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி அவன் 10ஆம் இடத்துல இருக்கான். அப்போ திமிரை கொடுப்பான், பார்த்துக்குவோம் செய்வோம் என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு. ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாக இருப்பதால் எதிர்பாராத கெட்டது தான் நடக்கும், நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் இந்த தடுமாற்றம் வந்து தைரிய குறைவு ஏற்படும். நல்ல அதிர்ஷ்டம் வர்றதை ஓவர் கான்ஃபிடென்ட்டில் திமிரா பேசி, ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்க கோள் பாதிப்பை ஏற்படுத்தும் உங்கள் செயல்பாடுகளில். எடுத்தேன் கவுத்தேன் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பெரியவங்கள்ட்ட முரண்பாடு, உங்கள் மேலே அன்புள்ளவர்கள்ட்ட முரண்பாடு, தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட முரண்பாடெல்லாம் பண்ணிடுவீங்க. அதனால தான் இந்த புத்தி தடுமாற்றத்தால் அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்கணும்.
தைரியமும் கெடும், அதிர்ஷ்டமும் கெடுன்றிருக்கேன். ஸோ மாத அறிவுறுத்தலில் அதிரடி வெற்றிகள் கிடைக்கணும். குரு வக்ரமாக தான் கவனம் வச்சுக்கோங்க. வக்ரமாகறதுலேருந்து ஒரு நிதானமாக நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்லது. அப்போ தான் சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, உங்கள் வித்தை திறமை மூலமாக பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கும். மற்றவங்கெல்லாம் உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க. அண்டு சூழல், பிறர் சூழல், அந்த மற்றவங்களும் அந்த குரு பகவான் ரெப்ரசன்ட் பண்ணுவார். Partner, life partner, business partner வழியாக அப்படி ஒரு திருப்தி, ஒரு உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிறைவு அதெல்லாம் வரும். நீங்கள் ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக பிஹேவ் பண்ணிங்கன்னாக்கா அது சிக்கல் வரும். அவங்கள அவங்க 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 உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து கொஞ்சம் செயல்படணும். என்னன்னு கேட்டுக்கணும். கூட இருக்கிறவங்க, பார்ட்னர்ஸ், டீம், விசா ஒரு கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு ஒருமித்த முடிவெடுத்தால் தான் நல்லது. இல்லாட்டி இந்த செவ்வாய் மாறான விஷயங்கள், கெடுதலான விஷயங்களை செய்கிற மாதிரி பண்ணிடுவார். அது ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கறதுக்கு அந்த செவ்வாயும் இருக்கிறார். அண்டு சூரியனும் அந்த திமிரை கொடுப்பார், ஆணவம் அகங்காரத்தை. அண்டு புதனும் ஆட்சி உச்சமாக இருக்கிறது, ஒவ்வொரு திமிர் வரும். அதனால் புத்தியில் தடுமாற்றம் வரும். யார் நல்ல க்ளோஸாக உள்ளவங்க, நன்மை செய்கிறவங்க, அவங்களெல்லாம் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வித்தியாசப்படுத்தி பார்த்தாலே தெரியும். அதிரடியாக பேச்சு. ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறார். நீங்கள் பாட்டு பேசலான் இருக்கேன். ஆனால் இப்போ இது முரணாக வருது. சாதாரண மனநிலையில் இருக்கிறவங்க, ஒரு மெடிடேட்லாம் பண்ணாதவங்களுக்கு கன்ஃபியூசன் ஆகும். ஏன்னா அதிரடியான பேச்சு அண்டு செயல் மூலம் எதிர்பாராத புகழ் வெற்றின்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னாக்கா கலந்து ஆலோசிச்சுக்கணும். வக்ரம் பெறப்ப கலந்து ஆலோசிச்சுக்கணும். ஆலோசிச்சுட்டு செயலில் இறங்குறப்ப, திட்டமிடுதலப்ப பல பேர்கிட்ட கேட்டுக்கலாம். களத்தில் இறங்கியாச்சுனாக்கா அதிரடி தான் பண்ணணும். அந்த வித்தியாசத்தை உணர்றது எப்போ வரும்? நீங்கள் சமநிலையில் இருக்கிறப்ப தான் வரும். ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக பிஹேவ் பண்ணுறப்ப உங்களுக்கு இருக்கிற அறிவு, உங்கள் அந்த கான்ஃபிடென்ட்டு, நீங்களே பொதுவாக புத்திசாலிகள், சுயநலமாக பெரிய ப்ராஃபிட்டு நல்லது வர்ற மாதிரி இருக்கிற விஷயங்களில் தான் ஈடுபடுவீங்க. அந்த மாதிரி ஆளுங்க. அப்போ மற்றவங்க சொல்கிறத கேட்க மாட்டீங்க, காது கொடுத்து கேட்காம சிக்கல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மெடிடேட் பண்ணிவிட்டு இது பண்ணுறப்ப திட்டமிடுதல், என் பாயிண்ட்டை சரியாக புரிஞ்சிட்டிங்கன்னா நல்லது. திட்டமிடுதல் அப்போ மற்றவங்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கணும். பார்ட்னர்ஸ், பெரியவங்க, தந்தை போன்று உள்ளவங்க, எல்லார்ட்டையும் அதிகாரிகள் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன், நலம் விரும்பிகள் எல்லோர்ட்டையும் கேட்டுக்கணும். பட் செயலில் இறங்கிட்டீங்கன்னாக்க அதிரடியாக நீங்கள் செயல்படலாம். அதிரடியான பேச்சு. ஏன்னா டாஸ்க்கு கோல் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அதை செயல்படுத்த நீங்கள் நல்ல புத்திசாலிகள்ங்க. புத்திசாலிகள் தான் இந்த ரியல் லைஃப்பில் அதுவும் இந்த கலியுகத்தில் அவங்க தான் ஜெயிப்பார்கள் அப்படின்ட்டுருக்கேன். அதனால் அந்த திட்டமிடுதல் முடிஞ்சிருச்சு, செயலில் இறங்குறீங்க, களத்தில் இறங்குறீங்கன்னா அதிரடியான பேச்சு செயல்பாடு கண்டிப்பாக வேணும். அப்போ தான் அந்த இருக்கும் ஒரு தெளிவாக. நான் பொதுவிலேயே சொல்லியிருப்பேன், தாராபலன் அப்போ விபத்து தாரை அப்படின்னு வருது அப்படின்னா வண்டி வாகனங்களில் போகிறப்ப ஜாக்கிரதையாக போகணும், ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிடும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். விபத்துன்னா சடனாக நடக்கிறது, எதிர்பாராமல் நடக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் கவனமாக போகணுன்னு பல ஜோதிடர்கள் சொல்லுவார்கள். நான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விபத்து தாரையில் தான் நார்மலாக 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போவீங்க அப்படின்னா 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போங்க அப்படிம்பேன். ஏன்னா அந்த விழிப்புணர்வோடையே போகிற தன்மை வந்துடும், அதிரடியாக போகணும். அதுதான் என்னுடைய பாயிண்ட்டு. நீங்கள் விழிப்புணர்வாக போகிறப்ப ரொம்ப ஸ்பீடாக போகிறோம் அப்படிங்கிறப்பே தெரியும். இதே வீக்கான மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஐயோ இன்றைக்கி விபத்து தாரையா, ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிட போகுது அப்படின்னு பயந்துட்டு போவாங்க. வீக்கான மனநிலை யாருக்கு வரும்? ஈகோவாக திமிராக பிஹேவ் பண்ணுறவங்களுக்கு. எப்படி சார் மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிறவங்களுக்கு வீக்கான மனநிலை வராது, அவர் பார்த்துக்குவாருன்னு கான்ஃபிடெண்ட்டாக போவீங்க. நீங்கள் செய்கிறப்ப தான் உங்கள் திறமை உங்கள் இதுதான் ஃப்ளக்சுவேஷன் ஆகும். அது லிமிட்டட், சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாறும். நம்மளுடைய ஈகோ நம்மளுடைய செயல்பாடுகள் தான். அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா புரியும். அது யாருக்கு புரியும்னா என் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்களுக்கு. அந்த அன்புள்ளங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது புரியும். கலந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அந்த பலனை பார்க்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா பல கமெண்ட்ஸ் வித்தியாசமாக வர்றது புரிஞ்சிக்காமல் இருக்காங்களேங்கிறதுக்காக தான் இதை மாதிரி சொல்லியிருக்கேன். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்கிறேன், புரிஞ்சிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.